ஆயுள் காப்பீட்டுக் கழகத்தின் தோழர்களே, உங்களை இந்த வாய்ஸ் மெசேஜ் மூலம் சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி அடைகிறேன். வணக்கம், டி மோகன். ஃபர்ஸ்ட் டைம் LIC மிக அற்புதமான ஒரு பாலிசி ஜீவன் சாந்தி அறிமுகப்படுத்தியுள்ளது. இந்த பாலிசியில் அப்படி என்னதாங்க இருக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, பென்ஷன் பாலிசியில் ஹை ரிஸ்க் கவர் கொடுக்குறாங்க. இதுவரை பென்ஷன் பாலிசியில் ஹை ரிஸ்க் கவர் கொடுத்ததே இல்லை. First time guaranteed high return இப்போவே கேரண்டி பண்ணிடுறாங்க டெஃபர்டு ஆப்ஷனில். அது ஒரு சிறப்பம்சம். அப்கோர்ஸ் லோன் சரண்டர் கூட இப்போ இந்த பாலிசியில் வந்திருக்கு. First time two options, immediate pension, deferred pension. First time joint life, இது ஒரு வித்தியாசமாக அறிமுகப்படுத்தியிருக்காங்க. எப்படின்னா, இதுவரை ஜாயிண்ட் லைஃப் அப்படின்னு பார்த்தீங்கன்னா நீங்கள் ஒய்ஃபை மட்டும்தான் சேர்க்க முடியும். ஆனால் இந்த பென்ஷன் திட்டத்தில் கிராண்ட் பேரண்ட்ஸை சேர்க்கலாம், பேரண்ட்டை சேர்க்கலாம், கிராண்ட் சில்ட்ரனை சேர்க்கலாம், சைல்டு காம்பினேஷன் போடலாம், ஸ்பௌஸ் போடலாம், சிப்ளிங்ஸ் உடன்பிறப்புகளையும் போடலாம். இது ஒரு அற்புதமான திட்டம். இமிடியேட் ஆப்ஷனில் 10 ஆப்ஷன்ஸ் இருக்கு. ஆனால் அதில் option F and J. Immediate pension அப்படின்னு சொன்னாலே நீங்கள் சிங்கிளாக போடணும்னா ஜீவன் அக்ஷயை எடுத்துங்க. அது ஒரு சிறப்பாக இருக்குது, கொஞ்சம் கூடுதலாகவும் கிடைக்குது. ஆனால் ஜாயிண்ட் லைஃப் ஒய்ஃபை தவிர வேற யாராவது ஜாயின் பண்ணணும்னு நினச்சிங்கன்னா இமீடியட் பென்ஷனில் Jeevan Shanti one of the best. இதில் minimum age 30, maximum age at entry for F ஆப்ஷனுக்கு, அதாவது எஃப் ஆப்ஷன்னா சிங்கிள், அதுக்கு 100, ஜே ஆப்ஷன்னா 85 வரைக்கும் போகலாம். All the benefits like Jeevan Akshay. இதில் லோன் கொடுக்குறாங்க. அந்த லோனோட இன்ட்ரெஸ்ட் எப்படி இருக்கணும்னா, நீங்கள் வாங்குற ஆனுட்டியில் 50% of the pension amount, annuity அமௌண்ட்டில் 50% தான் இருக்கணும். அதுதான் லோன் இன்ட்ரெஸ்டாக இருக்கணும். அப்போ கூட பாருங்க, LIC ஒரு தாயுள்ளம் கொண்டு மொத்த பணத்தையும் நம்ம அவரை கஷ்டப்படுத்தக்கூடாது, அவருக்கு ஆனுட்டி பாதியாவது குடும்ப செலவுக்கு போகணும், மீதி ஆனுட்டி அவர் வட்டி வேணா கட்டட்டும் அப்படிங்கிறதுக்காக அதில் ஒரு ரெஸ்ட்ரிக்ஷன். அது காரணம் என்னன்னா, நம்மளுடைய நோக்கமே ஒரு குடும்பத்தை பாதுகாக்க வேண்டியது தான். அதுக்காகத்தான் LIC வாழ்நாள் பூரா தன்னுடைய செயலை செய்து கொண்டு இருக்கிறது. So interest 50% of the annuity இருந்தால் போதும், அந்த அளவுக்கு தான் லோன் கொடுக்க முடியும். அது ஒரு சிறப்பு. டெஃபர்டு ஆனுட்டி 2 ஆப்ஷன்ஸ் இருக்கு, சிங்கிள் லைஃப், ஜாயிண்ட் லைஃப்.
சிங்கிள் லைஃப், ஆஹா என்ன அற்புதம்! இதில் பாருங்க, ரிஸ்க் கவரை ஆட் பண்ணியிருக்காங்க. இப்போ இந்த ரிஸ்க் கவர் எப்படிலாம் ஆட் பண்ணியிருக்காங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒருவர் ஒரு 10 லட்சம் ரூபாய் போடுறாருன்னு வச்சுங்களேன் டெபாசிட். நம்ம ஜாயிண்ட் ஜீவன் சாந்தியில் 10 லட்சம் ரூபாய் இன்வெஸ்ட் பண்ணுறாரு. அவர் 20 வருஷம் கேரண்டீடு, அதாவது 20 வருஷம் டெஃபர்மெண்ட் பீரியடு கேட்குறாரு. 20 வருஷம் கழிச்சு எனக்கு பென்ஷன் கொடுங்க அப்படின்னா அவருக்கு 20வது வருஷம் நம்ம எவ்வளோ கேரண்டி பண்ணுறோம்னா 2,16,000 ரூபா நம்ம கேரண்டி பண்ணுறோம். எப்போ? இப்போ ஒரு 30 வயசு ஆள் 10 லட்ச ரூபா இன்வெஸ்ட் பண்ணுறாரு. அவருடைய 50வது வயசுல 2,16,000 ரூபா கேரண்டி பென்ஷன் அவர் வாழ்நாள் பூரா தரோம் சிங்கிள் லைஃப்ல. 2,16,000 ரூபா கொடுக்கறது மட்டும் இல்லை, இன்னைக்கு கேரண்டி பண்றது மட்டும் அல்ல, அவருக்கு ஒவ்வொரு வருஷமும் இந்த 20 வருஷம் இருக்கு பார்த்தீங்களா, 30ல இருந்து 50 வயசு வரைக்கும் 20 வருஷம் டெஃபர்மெண்ட் பீரியட். இந்த பீரியட்ல இந்த 2,16,000 ரிஸ்க் கவரா ஒவ்வொரு வருஷமும் ஆட் பண்ணிக்கிட்டே வர்றோம். இப்போ ஒரு 30 வயசால் ஒரு 10 வருஷம் அவர் பணம் வெயிட் பண்றாரு. 30 வயசாலு 10 வருஷம் வெயிட் பண்ணும்போது இந்த டெஃபர்மெண்ட் பீரியடுக்கு இன்னொரு 10 வருஷம் தான் இருக்கு. இப்போ இறந்துட்டார். நாம அவர் பணத்தை நம்ம வச்சிருந்தோம் இல்லையா, எல்ஐசி எவ்வளவு நியாயமான நிறுவனம் பாருங்க. அந்த பணத்தை நாம் என்ன பண்றோம்னா, அவர் போட்ட பணம் 10 லட்சம், அது கண்டிப்பாக கொடுப்போம். அது இல்லாம இந்த கேரண்டி ரைட்ஸ், அதாவது என்னன்னா ஒரு வருஷத்துக்கு அவருக்கு எவ்வளவு பென்ஷன் அப்ஷூர் பண்ணியிருக்கோம், 20வது வருஷம் 2,16,000, அது இன்ட்டு 10 21,60,000 ரூபாய். எது ரிஸ்க் கவர். அப்ப 10 + 21 31,60,000 ரூபாய் யாருக்கு கொடுக்குறோம்? நாமினிக்கு கொடுக்குறோம். So single life deferment period எடுத்தீங்கன்னா ஹை ரிஸ்க், அவர் போட்ட பணம் அவர் வெயிட்டிங் பீரியட்ல ரிஸ்க் கவரும் கொடுக்குறோம். சரி சார், 2,16,000 ரூபாய் 50 வயசுல கொடுக்குறாங்களே, அப்ப ஏதாவது ரிஸ்க் கவர் கொடுக்குதா? கண்டிப்பா கொடுக்குது. அப்ப என்ன பண்ணிருக்குன்னா, இப்போ 50 வயசு ஒருத்தர், அப்ப 2,16,000 இன்ட்டு 20 வருஷம் போட்டுங்க, அந்த அமௌண்ட்டும் ரிஸ்க் கவராக இதுல இருக்கும். பிளஸ் ஒரு 10 lakhs இதை ஆட் பண்ணி ரிஸ்க் கவராக இருக்கும். ஒவ்வொரு வருஷம் 2,16,000 கொடுக்கும்போது அந்த ரிஸ்க் கவரை மட்டும் குறைச்சிக்கிட்டே வரும். கடைசியாக 100 வயசு வரைக்கும் அவர் இருந்துட்டாருன்னு வச்சுங்க, 110%. ஏங்க இது வரைக்கும் ரிட்டர்னாக பர்ச்சேஸ் ப்ரைஸ் தாங்க கொடுத்துக்கிட்டு இருந்தாங்க. ஃபர்ஸ்ட் டைம் 10 லட்ச ரூபா போட்டவருக்கு அவர் என்னைக்கு இறந்தாலும் 11 லட்சம் உண்டுங்க மினிமம் கேரண்டி. அதுக்கு மேலே கேரண்டி அக்ரூட் கேரண்டி ரைட்ஸ்னு கொடுப்பான், அது வேற விஷயம். ஆனால் 11 லட்சம் கேரண்டி கொடுக்குறான். வட்டி எவ்வளோ பர்சன்ட்? ஐயோ 20 இயர்ஸ் டெஃபர்மெண்ட் பீரியட் இருந்துட்டாருன்னா 21%ங்க. ஆஹா, அவரு போட்ட பணத்தை 5 வருஷத்துல வாங்கிடுவார். நினைச்சு பாருங்க.
2,16,000 இன்ட்டு 5 வருஷம் போட்டிங்கன்னா 5 வருஷத்தில் போட்ட பணம் வந்துடுது. 55வது வயசுக்குள்ளேயே அவர் போட்ட பணம் வந்துடுது. அதுக்கப்புறம் வருஷா வருஷம் 2 லட்ச ரூபா. இப்போ இதுவே 1 கோடி ரூபா ஒருத்தர் போடுறாருன்னு வச்சுங்களேன், 1 crore 20 years deferment போட்டார்னா 21,39,000 rupees. என்னங்க இது ஆச்சரியமா இருக்குது, நம்ப முடியுதா? இது கொடுப்பாங்களா அப்படின்னா அதுதான் எல்ஐசி. 21 லட்சம் ரூபாய் 20 வருஷம் டெஃபர்மெண்ட் பீரியடுக்கு நாம கேரண்டி பண்றோம். சிங்கிள் லைஃப் எப்போதுமே சிங்கிள் லைஃப்ல டெஃபர்மெண்ட் பீரியடு ஜாஸ்தி போட போட உங்களுக்கு அதிகமான பணம் கிடைக்கும், அதிகமான ரிட்டர்ன் 21%. இப்போ ஒருத்தர் கேட்பார், சார் 20 வருஷம் எங்கள் பணத்தை வச்சுக்கிட்டு தானே இதை கொடுக்குறீங்க, நான் வெளியில் வச்சிருந்தேன்னா ரொட்டேட் பண்ணியிருப்பேன். என்ன ரொட்டேட் பண்ணியிருப்பீங்க? ரிஸ்க் கவர் இருக்குமா? நீங்கள் போடுற பணத்துக்கு பேங்க்கில் போட்டிருந்தா ரிஸ்க் கவர் இருக்குமா? அஃப்கோர்ஸ் டபுள் ஆகுது ட்ரிபிள் ஆகுதுன்னு நீங்கள் சொல்லலாம். சரி, 50வது வயசில் இந்த பணத்தை எடுத்துக்கொண்டு பேங்க்கில் போகும்போது அன்றைக்கி என்ன இன்ட்ரெஸ்ட் ரேட் இருக்கும்? 2% இருக்கும், 3% இருக்கும், 4% இருக்கும். எல்ஐசியோட இந்த ரிட்டர்னோட கம்பேர் பண்ண முடியுமா? நிச்சயமாக முடியாது. ஸோ அந்த விதத்திலும் நீங்கள் இந்த டெஃபர்டு ஆனுட்டி ஆப்ஷனை சூஸ் பண்ணீங்கன்னா இதை விட பெஸ்ட்டு கிடையவே கிடையாது. உலகத்திலேயே இந்த மாதிரி ஒரு ஸ்கீம் கிடையாது. சரி, இந்த டெஃபர்டு ஆனுட்டியில் ஜாயிண்ட் லைஃப்பை சேர்த்தா நல்லா இருக்குமா அப்படின்னு கேட்டிங்கன்னா நிச்சயமா ஒரு அப்பா அவர்கிட்ட பணம் இருக்கு, அவர் என்ன நினைக்கிறாரு, தனக்கும் பென்ஷன் வேணும், தான் என்ஜாய் பண்ணணும். அதே சமயத்தில் பையன் எதிர்காலம் இப்படி எப்படி, அவன் சுமாராக தான் படிச்சுக்கிட்டு இருக்கான், பெரிய வேலைக்கு போகல, இவனுக்கும் ஏதாவது ஒரு நிரந்தர இன்கம் வழி பண்ணிட்டா நல்லா இருக்குமே, ஒரு வீடை வாங்கலாமா ஒரு இடத்த வாங்கலாமான்னு யோசிச்சுட்டு இருக்கிறவர்கிட்ட போய் 1 கோடி ரூபாய் இதில் இன்வெஸ்ட் பண்ணுங்க, ஜாயிண்ட் லைஃபாக உங்கள் பையனையும் சேர்த்துங்க, ஒரு 10 வருஷம் டெஃபர்மெண்ட் போட்டுட்டு நீங்களும் ஒரு 12% வாங்குங்க. உங்கள் காலத்துக்கு அப்புறம் பையனுக்கும் அது கேரண்டி ஆகுது, அதுக்கப்புறம் போட்ட பணம் உங்கள் பேரனுக்கு போகுது. ஸோ அப்பா என்ஜாய் பண்ணுறாரு, பையன் என்ஜாய் பண்ணுறாரு, போட்ட பணம் அவருடைய நாமினிக்கு போக போகுது. என்னங்க இது? அப்பா, பையன், பேரன் 3 பேருமே கவர் ஆகுதே. இது ஒரு அற்புதம் இல்லையா? இப்போ இன்னொரு ஆங்கிள் கூட யோசிக்கலாம். அப்பா எனக்கு வயசு 50, பையனுக்கு வயசு 30, நான் ஏன் எங்கள் அப்பாவை சேர்க்கக்கூடாதா அப்படின்னா தாத்தாவையும் பேரனையும் சேர்த்தா அதுவும் இன்னும் நல்லா இருக்கும், இன்னும் கொஞ்சம் ஜாயிண்ட் லைஃப்ல கூட கிடைக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்கு. டெஃபர்ட் ஆனுட்டியில் நீங்கள் தாத்தாவும் பேரனும் சேர்க்கலாம், அப்பாவும் பையனும் சேர்க்கலாம், அப்பாவும் ஒய்ஃபும் சேர்க்கலாம். அதாவது தன்னுடைய எதிர்காலத்தை பற்றி கவலையே படாமல் இருக்கணும்னு நினைச்சா இந்த deferred annuity scheme one of the best. இதில் ஜாயிண்ட் லைஃபாக போடலாம், சிங்கிள் லைஃபாக போட்டிங்கன்னா ரொம்ப அற்புதம், அருமையாக இருக்குது. ஏங்க 20 வருஷம் டெஃபர்மெண்ட் கழித்து நம்ம 21% கொடுக்குறோம். இப்போ எல்ஐசி பாலிசிலே ஒரு பணம் வருது. நாம் வந்து ஒரு 20 வருஷம் என்டோமெண்ட் பாலிசி போட்டோம்னா 20 வருஷம் கழிச்சு நமக்கு இவ்வளோ ஹியூஜ் அமௌண்ட் வருது, அன்னைக்கு நீங்கள் அதை பென்ஷனுக்கு யூஸ் பண்ணிக்கலாம்னு நம்ம சொல்கிறோம். ஆனால் அன்னைக்கு பென்ஷன் ரேட் என்ன இருக்கும்னு யாருக்கும் தெரியாது, பேங்க் இன்ட்ரெஸ்ட் ரேட் என்ன இருக்கும்னு யாருக்கும் தெரியாது. ஆனால் இதில் போட்டுட்டார்னா 20 வருஷம் கழிச்சு அவருக்கு கேரண்டீடு நிம்மதி. வயதான காலத்தில் நிம்மதி வேண்டுமா? ஜீவன் சாந்தி பாலிசி எடுங்க, அதில் டெஃபர்ட் ஆனுட்டி ஸ்கீமில் போடுங்க. இப்படி நம்ம இதை சொல்லலாம். இப்போ இதை யாரெல்லாம் நம்ம போய் அப்ரோச் பண்ணலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, குறிப்பாக இன்னைக்கு இதில் இன்கம் டேக்ஸ் பெனிஃபிட் இருக்குங்க, அதை மறந்துடாதீங்க. போடுற பணத்துக்கு government guarantee, 1938 insurance act படி கவர்மெண்ட் கேரண்டி இருக்குது. இதில் யாரெல்லாம் கேட்கலாம் அப்படின்னு யோசிச்சிங்கன்னா, நாம் பொதுவாக பென்ஷன் பாலிசினா ரிட்டையர்டு பீப்புள், ஏஜ்டு பீப்புள் அப்படி அல்ல. ஃபர்ஸ்ட் டைம் வந்து யங்ஸ்டரை மோட்டிவேட் பண்ணுற மாதிரி வந்திருக்கு. யங்ஸ்டர்னா எப்படி? இப்போ ஐடி இண்டஸ்ட்ரியில் ஒருத்தர் ஒர்க் பண்ணுறாரு. அவர் என்ன சொல்கிறாரு, வேணாம் சார், நான் இந்த ஒரு வருஷம் தான் இங்கே இருப்பேன், அடுத்த வருஷம் நான் அப்ராட் போயிடுறேன், போயிட்டு ஒரு 10-15 வருஷம் கழிச்சு தான் சார் நான் வருவேன் இந்தியாவுக்கு, அது வரைக்கும் நான் ஃபாரினில் வேலை பார்த்து சம்பாதிச்சுட்டு வர போகிறேன் அப்படின்னு நினைக்கிறார். அவருக்கு இப்போ கொஞ்சம் பணம் இருக்குது. நம்ம அவர்கிட்ட என்ன சொல்லலாம், ஒரு 20 வருஷம் டெஃபர்மெண்ட் போட்டுங்க, இந்தியா வரும்போது உங்களுக்கு மிகப்பெரிய ஒரு நல்ல ஒரு பென்ஷன் தொகை கிடைக்கும், நீங்கள் அப்ராடுக்கு ஜாம் ஜாம்னு போயிட்டு வாங்க, உங்கள் பணத்தை பத்திரமா பாதுகாக்கக்கூடிய ஒரே நிறுவனம் எல்ஐசி தான், கவர்மெண்ட் கேரண்டியோட நீங்கள் போயிட்டு வாங்கன்னு அனுப்பலாம். இது ஒரு நல்ல திட்டம். சரி, ஒருத்தர் சொல்றாரு, சார் இந்த வருஷம் தான் சார் எனக்கு இன்கம் டேக்ஸ், அடுத்த வருஷம் நான் போயிடுவேன், இந்த வருஷத்துக்கு ஏதாவது சிங்கிள் இன்வெஸ்ட்மெண்ட் இருக்கா, இன்கம் டேக்ஸ் மட்டும் வேணும், எடுத்துங்க, ஜீவன் சாந்தி எடுத்துங்க, டெஃபர்மெண்ட் பீரியட் போட்டுங்க, அவர் எப்போ வர்றாரோ அப்போ வந்து பென்ஷன் வரட்டும். இன்னொருத்தர், சார் நான் நல்லா சம்பாதிக்கிறேன், 33% ஸ்லாப்ல இருக்கேன் டேக்ஸ், இப்போ நீங்கள் பென்ஷன் கொடுத்தா எனக்கு பிரயோஜனம் இல்லை, ஆனால் இப்போ கொஞ்சம் பணம் வந்திருக்கு, அரியர்ஸ் எல்லாம் வந்து சேர்ந்து கிட்டத்தட்ட ஒரு 50 லட்ச ரூபா 1 லட்ச ரூபா வந்திருக்கு, 1 கோடி ரூபா வந்திருக்கு, இல்லை லேண்டு விற்றேன், ஏதோ ஒன்று வந்திருக்கு, என் பாக பிரிவினர்லேருந்து வந்த பணம், இதெல்லாம் என்ன பண்ணலாம், ஆனால் இப்போ கொடுத்தீங்கன்னா பென்ஷன் எனக்கு டேக்ஸ் வருது அப்படின்னு ஒருத்தர் நினைச்சாருன்னா அவரை டெஃபர்ட் ஆனுட்டியில் போட்டுக்குங்க. சார் ரிட்டையர்மெண்ட்டுக்கு அப்புறம் உங்களுக்கு சம்பளம் வராதுல்ல, அப்போ பென்ஷன் வந்ததுன்னா உங்களுக்கு பெரிய டேக்ஸ் வராது, பென்ஷன் இன்கம் டேக்ஸ் லாபம் ஏறிடும், ஸோ நீங்கள் ஒரு டெஃபர்டு பென்ஷன் எடுத்துக்கங்க அப்படின்னு சொன்னீங்கன்னா அவர் இதில் இன்வெஸ்ட் பண்ணலாம். சில பேர் சொல்லுவாங்க, சார் நான் 52 வயசு ஆயிடுச்சு, இன்னும் ஒரு 6 வருஷம் தான் இருக்கு, எனக்கு 58க்கு மேலே பென்ஷன் வர மாதிரி இருக்கா, ஆனால் நான் இப்போ இன்வெஸ்ட் பண்ணுறேன், ஏன்னா இன்கம் டேக்ஸ் வருது, ரைட் எடுத்துக்கங்க, இந்த பாலிசி எடுத்துக்கலாம். டாக்டர்ஸ், டாக்டர்லாம் இப்போ ஏர்ன் பண்ணுறாங்க சார். ஆனால் எல்லா டாக்டரும் ஸ்ட்ரெஸ்ஸில் தான் இருக்காங்க. நிறைய ஹார்ட் அட்டாக் வர்றதெல்லாம் இப்போ பார்த்தீங்கன்னா டாக்டர்ஸ். ஏன்னா அயராது உழைக்கிறோம். நம்ம எல்ஐசி முகவர்கள் மாதிரி காலையிலேருந்து சாயந்தரம் வரைக்கும் உழைக்கிற ஒரு இன்னொரு கம்யூனிட்டி யாருன்னா டாக்டர்ஸ். நம்ம கடவுளோட குழந்தைகள் மாதிரி. நம்ம எல்ஐசி முகவர்கள் வந்து கடவுளோட குழந்தைகள், அதுபோல் டாக்டரும் கடவுளோட குழந்தை தான். வாழும்போது அவர் பார்த்துக்கிறாரு, வாழ்க்கைக்கு பிறகு நம்ம பார்த்துக்கிறோம், பாதுகாப்பு கொடுக்கறதுல. ஸோ இந்த டாக்டர்ஸ் இவங்க எல்லாருக்குமே மனநிலை எப்படி இருக்குன்னா, 60 வயசு வரைக்கும் உழைக்கணும் சார், அதுக்கப்புறம் கொஞ்சம் ஓய்வு எடுக்கணும் போல இருக்கு அப்படின்னு நினைப்பாங்க. இவங்க ஓய்வறியாமல் உழைத்து கொண்டு இருக்கின்ற ஒரு அற்புத மனிதர்கள். இவங்கள்ட்ட போனீங்கன்னா இவங்களுக்கு நேரமே இல்லை. இவங்களை எப்போ பார்க்கலாம்? நைட்டு 10 மணிக்கு கிளினிக் மூடுறப்ப தான் போய் பார்க்கணும். அப்போ தான் கொஞ்சம் ரிலாக்ஸாக இருப்பார். காலையிலேருந்து ஆப்ரேஷன் அது இது டென்ஷனில் இருப்பார். ஆனால் இவங்களுக்கு பணம் பார்த்தீங்கன்னா ஒரு நாளைக்கு 3 லட்ச ரூபா 4 லட்ச ரூபா ஆப்ரேஷன் தேட்டர் பணம் இது பண்ணிட்டு 3 லட்சம் 4 லட்சம் ஏர்ன் பண்ணுற டாக்டர்ஸ்லாம் இந்த தமிழ்நாட்டில் சென்னையில் இருக்காங்க. இன்னும் சென்னை வந்து ஹாஸ்பிட்டல் ஹப்புங்க, பல லட்சம் ரூபாய் ஏர்ன் பண்ணுறாங்க. இங்கே ஒரே ஒரு உதாரணம் சொல்கிறேன் கேளுங்க. இந்த லிவர் ஆப்ரேஷனுக்கு எவ்வளோ சார்ஜ் பண்ணுறாங்க தெரியுமா? 40 lakhs ஹாஸ்பிட்டலில் ஒரு எக்ஸாம்பிளுக்கு. ஏன்னா அவ்வளோ காஸ்ட்லி வைத்தியம் இது. அவ்வளோ டாக்டர்ஸ் இருக்கணும், நிறைய ஃபார்மாலிட்டிஸ், அதெல்லாம் பண்ணாதான் அந்த லிவரை காப்பாற்ற முடியும். அப்போது அதில் ஒரு டாக்டருக்கு ஒரு கணிசமான அமௌண்ட்டும் போகும். அப்போ தொழிலுக்குள்ள சேலரி இது. அப்போ அவங்க எங்கே இன்வெஸ்ட் பண்ணுறதுன்னு தெரியாமல் உட்காந்துருப்பாங்க. நிலமெல்லாம் இப்போ யாரும் இன்ட்ரெஸ்ட் இல்லைங்க. ஷேர் மார்க்கெட்டும் கொஞ்சம் அப்பப்போ பயமாக இருக்குது, எப்படி இருக்குமோங்கிறது தெரியாது. ஆனால் அவங்க 60 வயசுக்கு மேலே ரிட்டையர் ஆகும்போது இது ஒரு அற்புதமாக இருக்கும். ஸோ அவங்கள நீங்கள் அப்ரோச் பண்ணலாம். பில்டர்ஸ் இன்னைக்கு நேர காலம் இல்லாமல் பில்டிங் கட்டி விற்றுக்கிட்டு இருக்காங்க. விற்றவங்கெல்லாம் பணம் வச்சுருக்காங்க, புது ப்ராஜெக்டில் போகாமல் இருக்காங்க. அவங்க மனநிலை எப்படி இருக்குன்னா, இந்த தொழில் பண்ணலாமா வேணாமா, இப்படி டஃப்பாக இருக்குது, மார்க்கெட் வேறு டவுனாக இருக்குது, பணத்தை வேற வச்சுக்கிட்டு என்னதான் பண்ணுறதுன்னு யோசிச்சுட்டு இருக்க பில்டர்ஸை பிடிங்க. சிஇஓஸ் அதிகமாக இன்கம் இருக்கிற சிஇஓஸ் பாருங்க, எல்லாருமே ஸ்ட்ரெஸ்ஸில் இருப்பாங்க. நீங்கள் அப்ரோச் பண்ண வேண்டிய ஆட்கள்லாம் இந்த மாதிரி ஆட்கள். ஒரு ஃபாதர் பென்ஷன் அவருக்கு வேணும், சன்னுக்கு வேணும் அப்படின்னு நினைக்கிறாரு, அவருக்கு கொண்டு போய் கொடுங்க. கிராண்ட்பா கிஃப்டாக கொடுக்கணும். ஆனால் அதை கையில் கொடுத்தா பையன் பேரன் செலவு பண்ணிவிடுவான். போட சொல்லுங்க, அவரும் பேரனையும் சேர்த்துக்க சொல்லுங்க. ஹேண்டிகேப்டு பேரண்ட்ஸ், சில்ட்ரன் ஹேண்டிகேப்டாக இருக்காங்க, அவங்களோட அப்பா அவர் தான் பையனை யார் பார்த்துக்க போறா, அவனுக்கு ஒரு நிரந்தர இன்கம் தான் யாரும் பார்த்துப்பாங்களே சொந்தக்காரங்க அப்படின்னு நினைச்சா அந்த செக்மெண்ட்டையும் நம்ம பார்க்கலாம். ஹை ரிட்டர்ன் வேணும், எனக்கு ஹை ரிட்டர்ன் தான் ஹை ரிட்டர்ன் தான் அப்படின்னு சொல்லிக்கிட்டே இருக்காங்க பாருங்க. அவங்களுக்கு நீங்க டெஃபர்டு ஆனுட்டி 20 வருஷம் போட்டு காமிங்க, 21% இன்னைக்கு கேரண்டி பண்றாங்க யாரு அப்படின்னு ஒரே ஒரு ஆள் கேள்வி கேளுங்க, எங்கேயுமே பண்ண முடியாது. நண்பர்களே, பிரைவேட் கம்பெனிஸ் இதில் ஒரு சின்ன கருத்தை நான் சொல்லணும்னு ஆசைப்படுறேன். 1998 கோடாக் 1,70,000 எம்ப்ளாயிஸை வச்சுது. இவங்க வேர்ல்டில் ஃபோட்டோ பேப்பர் 85% ஃபோட்டோ பேப்பர் இவங்க தான் வித்துக்கிட்டு இருந்தாங்க. இன்னைக்கு பேங்க்ரப்ட். HMT எங்கே இருக்குது பார்த்தீங்களா? பஜாஜ் ஸ்கூட்டர் எங்கே இருக்குது? டைனோரா டிவி, நோக்கியா, ராஜ்தூத், அம்பாசிடர், இவங்கெல்லாம் எங்கே இருக்காங்க? இந்த எம்ப்ளாயிஸோட நிலைமை என்ன? ஏன் நேற்று மூணு ஸ்டெர்லைட் எம்ப்ளாயிஸ் நிலைமை என்ன? இப்போது பிரைவேட் கம்பெனியில் இருக்கிறவங்களெல்லாம் நம்ம போய் பார்க்கணும். உலகம் ரொம்ப ஃபாஸ்ட்டாக மூவ் ஆகிட்டு இருக்குங்க. IBM Watson அப்படிங்கிற ஒரு சாஃப்ட்வேர் கிரியேட் பண்ணதுனால லாயருக்கே ஜாப்பு போயிடுச்சான் யூஎஸில், குறைஞ்சிக்கிச்சான். ஏன்னா அந்த சாஃப்ட்வேரே எல்லா தீர்வும் சொல்லுதான். ஸோ வேர்ல்டு பூரா மாற்றங்கள் நடந்து கொண்டு இருக்கிற இந்த நேரத்தில் இதெல்லாம் நம்ம சொல்லணும். அதாவது டிரைவர்லெஸ் கார் வரப்போகுது சார். டிரைவர்லெஸ் கார் வந்ததுன்னா அதனால் என்ன சார் டிஸ்அட்வான்டேஜ் அப்படிங்களாம். டிரைவர்லெஸ் கார் வந்ததுன்னா ஆக்சிடென்ட் கம்மியாகுமா? ஆக்சிடென்ட் கம்மியாச்சுன்னா இன்சூரன்ஸ் இண்டஸ்ட்ரி, ஜெனரல் இன்சூரன்ஸுக்கு பிரீமியம் குறைஞ்சி போயிடும், நிறைய கிளைம் வராது. அப்போ அவங்களோட பிஸ்னஸும் அவாய்ட் ஆகும் அப்படிங்கிற மாதிரிலாம் சொல்கிறாங்க. இதெல்லாம் ஒரு கருத்து. PCO போயிடுச்சு, மொபைல் சர்வீஸ் வந்துருச்சு, அதனால் என்னாச்சு, டெலிகிராம்லாம் போயிடுச்சு. ஸோ உலகம் ரொம்ப ஃபாஸ்ட்டாக சேஞ்ச் ஆகிட்டு இருக்கு. இந்த கருத்துக்களை சொல்லி பிரைவேட் கம்பெனி எம்ப்ளாயிஸ்கிட்ட நான் நிரந்தரமான ஒரு கம்பெனியில் இருக்கேன் அப்படின்லாம் சொல்லிட்டு இருந்தாங்கன்னா, தயவு செய்து எதிர்காலத்துக்காக ஒரு பென்ஷன் பாலிசியை நீங்கள் போடணும். என்னைக்காவது ஒரு நாள் கம்பெனியை மூடிட்டா கூட, அல்லது வேர்ல்டு சேஞ்சில் உங்கள் கம்பெனி மூட வேண்டிய ஒரு சூழ்நிலை ஏற்பட்டால் கூட உங்களுடைய எதிர்காலம் பாதுகாக்கப்படும் அப்படிங்கிறத நீங்கள் சொல்லுங்க. கவர்மெண்ட் எம்ப்ளாயிஸ்க்கு இப்போ பென்ஷனே கிடையாது. அவங்களுக்கு நீங்கள் சொல்லலாம் இல்லையா? ஃபிக்ஸடு டெபாசிட் 10 வருஷம் மெச்சூரிட்டி ஆகட்டும்னு 10 வருஷம் டேர்ம். ஒரு காலத்தில் 10 வருஷம் இருந்தது, இப்போ அது கிடையாது. இப்போ 5 வருஷம் தான். 5 வருஷம் எப்படி போட்டுட்டு நிம்மதியாக உங்கள் வீட்டில் சர்டிஃபிகேட் வச்சுட்டு உட்காந்துருப்பார். அங்கே போட்ட அந்த 5 வருஷம் எப்படியை இங்கே போடுங்க சார், 5 வருஷம் கழிச்சு மெச்சூரிட்டி, எனக்கு வட்டி வேணாம், 5 வருஷம் கழிச்சு மெச்சூரிட்டி கொடுன்னு கேட்பார். கம்மி வட்டிக்கு 5 வருஷம் கழிச்சு நான் பென்ஷன், ஹை பென்ஷன் தரேன் சார், அதை நீங்கள் காமிங்க. வேர்ல்டு இன்ட்ரெஸ்ட் ரேட் குறைஞ்சிட்டு இருக்கும்போது நீங்கள் போய் அங்கே எப்படி போகிறதுல ஒரு பிரயோஜனம் இல்லை அப்படிங்கிறத நீங்கள் தெளிவாக சொல்லணும். ஏன்னா நண்பர்களே, இன்னைக்கு வந்து இந்த மாதிரி ஒரு ஸ்கீம் இது வரைக்கும் வந்ததில்லை. அதுவும் எப்போ இறந்தாலும் இந்த டெஃபர்ட் ஆனுட்டிலாம் பாருங்களேன், என்ன ஹை ரிட்டர்ன் கொடுக்குறாங்க. ஃபர்ஸ்ட் டைம் இந்த டெஃபர்ட் ஆனுட்டியில் கொடுக்குற ரிட்டர்ன் மாதிரி உலகத்தில் வேற யாருமே கொடுக்க முடியாத ஒரு திட்டம் இது. LIC மட்டுமே கொடுக்க முடியும். ஏனென்றால் LIC லாப நோக்கத்தோடு செயல்படும் ஒரு நிறுவனம் அல்ல. உலகிலேயே கிளைம் செட்டில்மெண்ட்ல நம்பர் 1 இருக்கிற இந்த நிறுவனத்துக்குள்ள நீங்கள் இன்வெஸ்ட் பண்ண சொல்லி கஸ்டமரை நீங்கள் பாருங்க. இதில் என்ன விஷயம்னா, நாம கேட்கறதுக்கு ஒரு தயக்கம் இருக்கும். தயக்கத்தை தூக்கி போடுங்க நண்பர்களே. பென்ஷன் வாங்குற ஒவ்வொரு கிளையண்ட்டும் உங்களை வாழ்த்துவாங்க. ஏன்னா 1ஆம் தேதி ஆனால், அல்லது இப்போல்லாம் 1ஆம் தேதி கிடையாது, பென்ஷன் போட்டிங்கன்னா அந்த மாதம் அடுத்த மாதம் அதே டேட்லேயே வந்துடுது. ஸோ அதே டேட்டில் வர்றதுனால என்ன அட்வான்டேஜ்னா, ஒவ்வொரு மாதமும் பணம் போய் அவங்களுக்கு இந்த எஸ்எம்எஸ் போகும்போது உங்களை நினைப்பாங்க, ஒவ்வொரு மாதமும் உங்களை நினைப்பாங்க. நண்பர்களே, இந்த பாலிசி ஜீவன் சாந்தி மிக அற்புதமான பாலிசி. இதை தவறாமல் விற்கணும். அதுலேயும் சிங்கிள் டெஃபர்மெண்ட் போட்டிங்கன்னு வச்சுங்களேன், ஒருத்தர் வந்து ஒய்ஃபுக்கும் போடணும் எனக்கும் போடணும் அப்படின்னு ஆசைப்பட்டாருன்னு வச்சுங்க, ஒய்ஃபுக்கு ஒரு 50 லட்சம், இவருக்கு ஒரு 50 லட்சம் போடுங்க. என்ன அட்வான்டேஜ் பார்த்தீங்களா? ரெண்டு பேர்த்துக்குமே ரிஸ்க் கவர் வந்துடுது. ரெண்டு பேர்த்துக்குமே அக்ரூடு கேரண்டீட் எடிஷன் ரிஸ்க் கவராக வருது. அது ஒரு அட்வான்டேஜ். சப்போஸ் ஒருத்தர் இறந்துட்டா கூட இன்னொருத்தருக்கு செலவுக்கு ஒரு அமௌண்ட்டும் கிடைச்சிருது. இப்போ கணவன் மனைவி ரெண்டு பேர் இருக்காங்க. கணவனுக்கு ஏதோ ஒன்று ஆயிடுச்சுன்னு வச்சுங்களேன், ஒரு 50 லட்சமும் அந்த அக்ரூடு கேரண்டீட் எடிஷனும்.